ஓம் நம சிவாய. இப்போ வந்து டிஎம்கே மேலே தாங்க குற்றம் சொல்லணும். மக்கள் சொல்கிற மாதிரி ஆக்ஷன் எடுக்காதது அவங்க தப்பு தான். இந்த மாதிரி ரோட்டில் பர்மிஷன் கேட்குறாங்களே, அவங்களே ரோட்டில் பர்மிஷன் கொடுத்துருக்கவே கூடாதுங்க. ஒரு எம்டி கிரவுண்டு பொட்டக்காட்டில் போய் போட்டுக்கோங்க, உங்கள் தொண்டர்கள்லாம் அடங்க மாட்டாங்க, உங்கள் ரசிகர்கள் அடங்க மாட்டாங்க, பொது சொத்தை சேதப்படுத்துவாங்க, அவங்களுக்குலாம் சரியான இடம் பொட்டக்காடு தான், எம்டி கிரவுண்டு தான் சொல்லி அவங்க கொடுத்துருக்கணுங்க. இப்போ இவ்வளவும் வரம்பற்று பேசிக்கிட்டு இருக்காரு விஜய். எப்படி சொல்கிறது, ஒரு சிஎம், ஒரு கட்சி, ஒரு தமிழ்நாட்டோட தலைவர் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் அவங்க தான் சதி, இப்பயும் எனக்கு நேருக்கு நேராக மோதுங்கன்னு சினிமா டைலாக்லேயே பேசிகிட்டு இருக்காரு. சினிமா மாதிரியே தான் இருக்கிறாரு. அவரை சினிமா விட்டு வெளியே வரலை, பேச்சுக்கு தான் சொல்லியிருக்காரு தவிர அதுலேருந்து வரலை. வராரு, கையை காட்டுறாரு, மக்கள் சாகுறாங்க, போகிறாரு, 2 நாள் கழிச்சு வீடியோ போடுறாங்க, அதையும் அந்த தொண்டர்கள் நம்புவாங்க, ரசிகர்கள் நம்புவாங்க. ஆனால் தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க. மக்கள் ரொம்ப அறிவானவங்க. ஸோ அதனால் உங்கள் சினிமாவை வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சினிமாங்கிறது அதாவது அரசியல் பயணத்தை வந்து இதோட நிப்பாட்டிக்கிறது ரொம்ப நல்லது. மறுபடியும் போவீங்க, மறுபடியும் கூட்டம் கூடும், மறுபடியும் மக்கள் சாவாங்க. அதனால் இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை, அதாவது பருத்தி மூட்டை குடோன்லேயும் இருந்திருக்கலாம், உங்கள் தொழில் என்னவோ அதை நீங்களே செய்யுங்க. தமிழக மக்கள் வந்து கண்டிப்பாக அரசியல் தலைவர்கள் இப்போ இருக்கிறது சரி இல்லை தான் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு சரியான தீர்வு இல்லை. அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இங்கே இருக்க கட்சிக்காரங்க இருக்காங்க தான், தப்பு செய்கிறாங்க, ஊழல் பண்ணுறாங்க தான், இல்லவே இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்கு சரியான தீர்வு நீங்கள் இல்லை. உங்களுக்கு அரசியல் அறிவு போதாது. ஒரு சுச்சுவேஷனையே ஹேண்டில் பண்ண முடியாத உங்களால் தமிழ்நாட்டை நம்பி தர நாங்கள் ரெடியாக இல்லை. உங்கள் தற்குறி தொண்டர்கள் தருவாங்க, கண்டிப்பாக தருவாங்க. அதை நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. இப்போ செத்து போனது பதில் என்ன? அப்போ திரும்பி வருவாங்களா? நீங்கள் அழகாக பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். உங்கள் அதாவது தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டாங்கிறது அது நீங்கள் தான் சிறந்த உதாரணம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் சினிமா, அதை நல்ல அதான் அதிக வருமானம் வருதுல்ல, அந்த வருமானத்தையே நீங்கள் வச்சுக்கிட்டு நல்லா வாழுங்க. அந்த வருமானத்தில் என்ன வருமோ அதை போய் மக்களுக்கு செய்யுங்க. நீங்கள் செய்கிறத யாரும் தடுக்க போகிறதில்ல. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலை கட்டுங்க, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, ஃப்ரீ இது காலேஜை கட்டுங்க, எல்லாமே கட்டுங்க. உங்களை யாரும் தடுக்க போகிறாங்களா? நீங்கள் முதல்ல ரோல்ஸ் ராய் காருக்கு வந்து வரியே கட்டாதது, புலிப்படத்துக்கு வரி கட்டாத நீங்கள்லாம் சிறந்த தலைவர்கள்னு தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டார் பாருங்க. அவங்கள சொல்லணும். மக்கள் வந்து அந்த அதான் மக்கள் இல்லை, உங்கள் தொண்டர்கள், உங்கள் ரசிகர்கள் லூசுத்தனமாக உங்களை நம்பிக்கிட்டு அந்த ரசிகர்களை சொல்லணும். இன்னமும் ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க பாருங்கள் மக்கள். நீங்கள் மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் போங்க, அது தேவையில்ல. எது சரியான கட்சியோ அதுக்கு ஓட்டு போடுங்க, அதை தேர்ந்தெடுங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறது.